உ உரல் எடு. ஏ அ ஆடு. இ இலை. ஈ உர உ உரல். உ ஊதல். எலி. 5 நிமிஷம் ராமா, எடுத்துறேன் நான் எல்லாரும். இரு. அ ஆடு. இ இலை. இ ஈ. உ உரல். உ ஊதல். Hello, look at me. அதை எடுத்து கொடு. ஏ எலி. ஏர். ஐவர். இதன ஐவர். ஒட்டகம். ஓடம். ஒட்டகம். அவ்வை. எக்கு கத்தி. புரியுதா? எக்குவால். மண்ணில் எழுதவும். ஆ போடுற நீனு. ஆ, எல்லாம் கிளாப் பண்ணுங்க. அடுத்தது என்னது? இ ஈ. தண்ணீரில் எழுதவும். நீ போய் தண்ணி அந்த தண்ணியில போடு. அப்படியே வீடியோ எடுமா, தண்ணியில எழுதுடுமா. ஏ இல்ல, தண்ணி பாட்டில் எடுத்துட்டு அதுல எழுது. ஆ இரு இரு, கப்பில் எடுத்துட்டு வரணும். என்னது தண்ணியில என்னது? ஈ ஈ இ ஈ.
இ
இது வந்து தண்ணீரில் எழுதவும். புரியுதா? இரு அக்கா எழுதுவா. அப்படியே கொஞ்ச நேரம் ஸ்டாப் பண்ணி வை. சைடில் புள்ளி இருக்கும் பாரு. அடுத்தது இது என்னது? இது தண்ணியில எழுதுறது. கல்ல விளையாடக்கூடாது. எல்லாம் மண்ணில் ஆ போடுங்க. மண்ணில் ஆ எழுதவும். ஆ ஆ ஆ தான் போடணும். ஆ ஆ போடுங்க. ரெண்டுமே எழுதுங்க. அ ஆ அ ஆ எழுதிட்டீங்களா? நீ தண்ணியில இ ஈ போடு. ஆ அப்படியே போடு. இ ஈ. இரு வரேன். ஈ அக்கா போடுறா பாரு.
இங்க பாரு.
இ ஈ. அடுத்த இ.
இங்க பாருல.
இ. வெரி குட், கிளாப் பண்ணுங்க. அப்படியே தண்ணி வை. அடுத்தது உ ஓ. என்னது? உ ஓ. முதுகில் எழுதவும். இரு வர வரேன். நீங்க எல்லாம் எல்லாம் எழுதுங்க. உங்க உங்க ஃப்ரெண்டுல முதுகுல உ ஊ எழுதுங்க. அப்படியே ஒவ்வொருத்தர் முதுகுல எழுதுங்க. உ ஊ உ ஊ. என்னது? உ ஊ. Very good. அடுத்தது ஏ ஏ. கைகளில் எழுதவும். இன்னொரு கையில எழுதுங்கல்ல. ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ. எழுதுனீங்களா? அடுத்தது ஐ ஓ ஓ. செவுரு இப்படி ஐ ஓ ஓ, வெரி குட். அடுத்தது ஔ. மண்ணில் எழுதவும். ஔ. போட்டாச்சா? சரி, எஃகு வாழ்க்கை எது இல்லை. எல்லாம் கிளாப் பண்ணுங்க. கட் பண்ணுமா.